Gem T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு, இந்த இனிமையான கார்த்திகை மார்கழி மாதங்களிலே நிறைய குருசாமிகளெல்லாம் அழைத்து நம்முடைய சேனல் சார்பாக அவங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நல்ல மகத்தான வரவேற்பை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். அதற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளிலே நம்முடன் இணைகின்றார் அன்பிற்குரிய பூபதி ராஜா குருசாமி அவர்கள். பல ஆண்டுகளாக சபரிமலை பயணத்தின் மூலமாக நல்ல சிஷ்யர்களை உருவாக்கியவர். மிக தன்னுடைய சபரிமலை அனுபவங்களை ஜெம் டிவி வாயிலாக நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றார். ஐயன் ஐயப்பன் மேல் மிகுந்த பக்தி கொண்டு அவர் மேல் நிறைய பாடல்களை எல்லாம் எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல குருசாமி. அவரை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாங்க சுவாமி, எப்படி இருக்கீங்க?
சுவாமி சரணமையப்பா. ரொம்ப சந்தோஷம்.
சாமி சரணம்.
ஜென்
சொல்லுங்க, எத்தனை வருஷமா மலைக்கு போறீங்க?
சொல்கிறேன், ஜென் டிவி நேயர்களுக்கும் முதற்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னை அழைச்சதுக்கு.
ஆ ம் ம்
அதுக்கு மூல காரணமாக சாஸ்தாதாசன் சுவாமிகளையும் அன்போடு சந்தோஷமாக சந்தோஷப்படுறேன்.
ம்
ஜெம் டிவி நேயர்களுக்கும் எனக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
சாமியே சரணமையப்பா, என் குருநாதனே சரணமையப்பா. நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பரில் நான் ஃபஸ்ட்டு மலைக்கு போகிறதுக்கு எங்கள் அப்பா தூண்டுதலாக இருந்தார்.
ஆ ஓ ம்
சுப்பிரமணியன் ரெண்டு மூணு வருஷம் சொல்கிறேன் மலைக்கு போடா போடான்னு வர. அப்போ நான் பேங்க் வேலை லீவ் எப்படி போட முடியும் அப்படி யோசிப்பேன், பேங்க்கில் ஒர்க் பண்ணதால்.
ம் ம்
அப்புறம் ஒரு வருஷம் அந்த எண்பத்தி நாலில் ஃபஸ்ட்டு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
ஃபஸ்ட்டு அப்போ என் ஃப்ரெண்டு ஒரு அவர் பத்து வருஷமாக போயிட்டுருக்காரு கனக சபைன்ட்டு.
ம்
அவர்கிட்ட கேட்டேன், நான் வரேன் கனக சபைன்னு. சரி வாங்க அப்படின்னாரு.
ம்
சரி, அவங்க வந்து எப்போவுமே அந்த சவுகார்பேட்டில் அந்த வெள்ளி தங்க நகை விற்கிற ராஜா அவங்களாம் ஒரு செட்டாக போவாங்க.
ம்
நான் போகிறோம், ஆனால் அவங்களுக்கு ஷார்ட் பீரியடில் அந்த இந்த சின்ன பாத்தை தான் போவாங்க.
ம்
சரி ஓகே அப்படின்னா நீ வா பத்தி நம்ம போயிட்டு வந்துடலான்னாரு. அந்த வருஷம் அவர் கூட மலைக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். ஐயப்பனை முதல் முதல் கண்டது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் மாதம் போயிருக்கேன் ஃபஸ்ட் டைமு.
ம் ஆ ஆ
அதில் எனக்கு ஒரு பாக்கியம் என்னென்னா, அந்த வருஷம்தான் கடைசியாக பதினெட்டு படி இருக்குது பார்த்தீங்களா, கல்லில் இருந்தது அந்த.
ஆமாம் ஆமாம், கல்லில் இருந்ததுக்கு அதுக்கப்புறமா இது பாட்டு
ஆமாம், அந்த முதல் படியில் வந்து கல் படியில் தேங்காய் ஓடி, அப்போல்லாம் தேங்காய் படியில் உடைப்பாங்க.
ஆமாம், அப்புறம் தேங்காய் அதிலே உடைக்கலான்னு வாங்க.
ஆமாம், அந்த முதல் படியில் உடைச்ச பாக்கியம் எனக்கு கிடச்சிது.
ஆ ஆஹா,
அதுக்கு அடுத்து எண்பத்தஞ்சில் தான் அந்த கவசம் போட்டாங்க படியில்.
கவசம் போட்டாங்க. அது படி ரொம்ப சிதிலமாச்சுன்னு சொல்லிட்டு கவசம் போட்டாங்க.
அதுதான் விஷயம். ஆமாம், அதான் ம் நான் அந்த முதல் ப அந்த ஃபஸ்ட்டு அந்த லாஸ்ட் இயர் தான் நினைக்கிறேன்.
நானும் அதை பார்த்ததில்ல. நான் கவசம் போட்டதுக்கப்புறம் தான் நான் போகிறேன். ஓ
அப்போ தான் எண்பத்தி நாலு சொல்கிறேனே, இப்போ அந்த கல் படியில் தேங்காய் உடைச்சிருக்கேன்.
ஆ
அதுக்கு அடுத்த வருஷமாக தான் அவங்க க இது போட்டப்புறம் சைடில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சிட்டி சாசான் டுடே வரைக்கும்.
ஆமாம்.
அதான் பார்த்தேன், அது ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது.
ஆ சரி.
அதுக்கப்புறம் கண்டினியூவாக நான் வந்து ரெண்டாவது எண்பத்தி அஞ்சுலேயும் டிசம்பரில் அவர் கூட தான் போனேன்.
ம்
அப்போ அவர் என்ன பண்ணார், சரி நீங்கள் சின்ன பாதை அவங்க போகிறது.
ம்.
சரி, அவங்க கூடயே போயிட்டேன்.
ம்.
செகண்ட் இயர் டைமும் போயிட்டு அதே மாதிரி நல்லபடியாக முடிச்சுட்டு தரிசனம் பண்ணி நல்லா ஆண்டவன் நல்லபடியாக வச்சுருந்தான். அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் வச்சுருக்க மாதிரி அப்பவும் வச்சுருந்தார். அப்படி இருக்கும்போது எனக்கு தேர்ட் டைம் மணிகண்ட சாமியாக போகும்போது சின்ன பாதையே போகிறோமே, பெரிய பாதை போகணுன்னு ஒரு ஆசை.
ம். ம்.
அது எப்படி போகிறதுன்னு அவ கேட்கறதுக்கு அவங்க அதே பழகிட்டாங்க. அது முன்னாடிலாம் போயிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக அவங்க அப்படி போயிட்டுருக்காங்க.
ஆ. அல்ல ஒரு இது வரும்போது ம்.
சரி, நான் அப்படியே யோசிச்சு யார் கூட போகலாம். தேர்ட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அக்டோபர் தீபாவளி முடிஞ்சோடனே என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கு ரகுன்னு இருந்தார்.
ம்.
அவர் ஒரு ஒரு அஞ்சாறு பேர் அவங்க ரெகுலராக போவாங்க.
ம்.
என் ஃப்ரெண்டு தான். அவங்க டீமில் நான் கேட்டேன் அவரை, ரகு ரகு நானும் வரேன், சாரி குருசாமி, குரு குரு அவர் பேர், நானும் உங்கள் கூட பெரிய பாதை வரணும்னு ஆசை, கனக சபை இது மாதிரி சின்ன பாதை தான் போகிறாங்கன்னு நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னார்.
ம். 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 ம்.
அவங்க குரூப்பில் அவங்க ஆறு ஏழு பேர் போவாங்க, போகிறதுக்கு தெரியும் எனக்கு.
ம். ம்.
அந்த வருஷம் நான் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், மறுநாள் சொன்னார், இல்லை சாமி நாங்கள் இப்படியே போகிற மாதிரி ஐடியா, ஆளுக்கு கூட எக்கடா வேணாண்டா நம்ம இவர் சொன்னார்.
ம். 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 சின்ன பாதையில தான் போகணும். ம்.
இல்லை இல்லை நான் மூணாவது அடி பெரிய பாதைன்னு போ ஆசைப்படும் போது அவங்க அந்த குரு கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
குருன்னு ஒருத்தர், அவர் பேர் குரு தான், குருராஜன்.
ஆ. ஆ ரைட், ரைட் சார். ம்.
அவருக்கு போகிற டீமில் கேட்டேன்.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்னார், சா கேட்டு சொல்கிறேன் மறுநாள் எங்கள் குருசாமின்னார்.
ம்.
மறுநாள் நான் ஆவலாக இருந்தேன். அவர் என்ன பண்ணார், மறுநாள் வந்து இல்லை சாரி பூபதி, இது மாதிரி அவர் எங்கள் குரூப் அந்த ஆறு ஏழு பேர் போகிறோங்கிறாரு, அந்த வேண்டாங்கிறாருன்னாரு.
ம். ஓ! எக்ஸ்ட்ரா ஆள் வேண்டான்றாரு. ம்.
என்னடா ஐயப்பா அப்படியே ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஐயப்பா ஆசைப்படுறேன், நீ எப்படி நிறைவேற்றியோ அது உனக்கு தான் தெரியும்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன்.
ம்.
அப்போது எனக்கு ஒரு எனக்கு அது சின்ன வயசுலேயே ஒரு ஒரு இந்த பழக்கம் கூட சொல்லலாம், முடியாதுன்னா முடிக்கணுன்றது.
ம். ஆ.
அது ஐயப்பன் கொடுத்த அருள் தான் நான் நினைப்பேன்.
ஆ.
உண்மையிலேயே அது ஐயோ சிலுக்குது மனசு சொல்லும்போது.
ம். ம்.
அப்போ நான் உடனே நான் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் மீட் பண்ணுவோம். அதான் காலேஜ் பீரியட் அது.
ம்.
இப்போ
ம்.
அப்போ அப்போ வந்து காலேஜ் சாரி எங்கள் வேலைக்கு போயிட்டேன், பேங்க்குக்கு எல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன், நாலு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
எல்லாம் ஒரு அதை around twenty three twenty four ages.
ஆ.
So அப்போ அவர்கிட்ட கே நான் இது மாதிரி நான் போகலாம் இருக்கேன்டா சாமி கிட்ட கேட்குறேன்.
ம்.
அவங்க முடியாதுன்ட்டான் குரு. சரி நான் நாளைக்கு போகலான்னு இருக்கேன்னு நாலஞ்சு பேர் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் நானும் வரேன்பா அப்படின்னாங்க.
ம்.
அவங்க ஃபஸ்ட் டைம்.
ம்.
அப்படியா சரி சந்தோஷமா, நாளை காலையில் டிக்கெட் புக் பண்ணோம் பண்ண போகிறேன்னு.
ம்.
அப்போது சரின்னு முடிவு பண்ணிட்டோம். சரி ட்ரெயினை பிடிச்சி போயிடலாம், ரெண்டு வாட்டி போயிருக்கோம், அங்கேருந்து நம்ம கேட்டுக்கலாம் எல்லாரையும்.
ம். அவ்வளோதான். ம்.
அதுக்கப்புறம் அங்கே நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ எல்லாரையும் பண்ணி போய்க்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அந்த இது வந்துச்சு.
ம்.
அது ஐயப்பன் கொடுத்த தைரியம் தான், அதான் அனுபவன்றதுக்கு ஃபஸ்ட்டு.
ம். ஆ. ஆமா.
அப்படி இருக்கும்போது மறுநாள் காலையில் க டிக்கெட் கிளம்ப இன்னொருத்தர் ஃபோன், அப்போ ஃபோன் கிடையாது இல்லையா, வீட்டுக்கு இன்னொரு சாமியோட என் ஃப்ரெண்டு தான், அவருடைய அந்த பூபா பூபா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன எல்லாரும் பூபா அன்பாக கூப்பிடுவாங்க பூபதின்னு.
ஆமாமா. ஆ. ஆ.
நானும் வரேன் பூபதி, எனக்கு சேர்த்து பண்ணிவிட்டு டிக்கெட்டுன்னாரு.
ம். ம்.
சரி ஒன் நான் முதல் மலை, சாரி மூணாவது மலை, அவங்க மூணு பேரும் ஃபஸ்ட்டு மலை கன்னிசாமிங்களாம் வராங்க.
ம். மூணாவது மலை. ஃபர்ஸ்ட்டு. ஓ! மூணாவது வருஷமே கன்னிசாமி கூட்டின்னு போறீங்க நீங்க.
ஐயப்பா கொடுத்த அருள்னு நினைக்கிறேன்.
ஆ. அ.
அப்போ சரின்னு முடிவு பண்ணிவிட்டு சரி போகலாம் டிக்கெட் புக் பண்ணிட்டோம்.
ம். ம்.
அந்த சிட்டிஸ் அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் மாலையெல்லாம் அந்த விரதம் ரெண்டு மாதம்லாம் இருக்குது.
ம்.
நெருக்கமாக வரும்போது மாலை இருமுடி கட்டுறதுக்கு வேணுமே, எங்கன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே மடிப்பாக்கத்தில் நீங்கள் இவர் கேட்டு பார்த்துருப்பீங்க, குருசாமி கிருஷ்ணமூர்த்தி சாமி.
ம். ம். கிருஷ்ணமூர்த்தி சாமி கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அவர் எங்கள் மாமனார் கூட அவர் கூட போயிட்டுருக்காரு. அவங்க ஒரு பன்னெண்டு பேர் ரெகுலராக போயிட்டுருப்பாங்க.
ஓ! சரி.
அவர்கிட்ட விஷயம் சொன்னது மாதிரி இருமுடி கட்டுறதுக்கு நமக்கு இது ஒன்றுமேனு. அப்போ அவர் என்ன சொன்னார், நான் அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் வந்து கட்டித்தர சொல்கிறேன்னு. நாங்கள் அப்போலேருந்து எப்போதும் ப அதுலேருந்து மூணாவது மலையிலேருந்து திருவல்லிக்கேணி காமகலா காமேஸ்வரர் கோயில் ஐயப்ப சந்நிதி அங்கே இருக்குது.
ம். ஆமா.
அங்கே தான் நாங்கள் இருமுடி க மூணாவது மலை. அவர் வந்து அப்போ வந்து நாங்கள் போனது நாலே பேர்,
ஆ. ம்.
நான் நான் ப்ளஸ் த்ரீ சாமி மூ கன்னிசாமி நாலு பேர் போகிறோம்.
ஓ! மூணு சாமி. ம்.
அப்போது வந்து என்னாச்சுன்னா அவர் வந்து இருமுடி கட்டி கொடுத்தாரு. சந்தோஷமாக கட்டிட்டு என் காதில் மந்திரம் ஓடுறாரு, குரு மந்திரம் ஓடுறேன் போதி சொன்னார்.
ம். ம்.
நான் சரணமையப்பா சொல்லிக்கிறேன் சாமி, நீ தான் இப்போ இவங்க மூணு பேருக்கும் இதுவாக இருக்க, நீ தான் அழைச்சிட்டு போகிறீங்க, ஐயப்பனை பாரத்தை போட்டு என்ன நடக்கிறோ அதே மாதிரி வேண்டிக்கிட்டே போங்க, நல்லபடியாக தரிசனம் கிடைக்கும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ஐயப்பன் நிறைவேற்றுவார்.
ம். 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 ஆமா. ம். ஓ!
அவர் குரு அந்த கிருஷ்ணமூர்த்தி குருசாமி வாயால் வந்த வார்த்தைகள் அதுவே இன்றைக்கி தெய்வ வாக்கா நான் இன்றைக்கி நடத்தின்னு இருக்கார் அவர்.
ம். அந்த எப்போதுமே அந்த குருசாமிங்களுக்கு அவங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து நம்மள நிச்சயமா அது நல்ல வழியில கொண்டு போகும்.
ஆமாம் ஆமாம் குரு ம் ம் அப்போ ஆமாம், அப்போ தான் அவர் இருமுடி கட்டி கொடுக்கும்போது எனக்கு சொன்னார், உள்ள நெய் தேங்காய் வைக்கிறேன் பார்த்தீங்களா, அது கூட பூ அபிஷேகம் பின்முடியில் ரெண்டு தேங்காய் வச்சு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
இந்த முடியை நீ வந்து கழட்ட வேண்டாம், ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு சைடில் ஒரு தேங்காய் கொடுத்துறாரு, கையில் கொடுத்துட்டாரு, அது படியில் உடச்சிடுங்க, தரிசனம் பண்ணிட்டு தான் நீங்கள் இருமுடி ஓப்பன் பண்ணணும்.
ம். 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 ஆ. ஓப்பன் பண்ணணும். ம்.
அதே பழக்கம் தான் இன்றைக்கி இந்த நாற்பதாவது வருஷமும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆப்பா!
ஆமாம் சாமி சார், ஆமாம் அவர் சொல்லியிருந்தார்.
ஆனா அது நல்ல பழக்கம் சாமி. ரொம்ப நல்ல
அதே மாதிரி இன்றைக்கும் நாம் ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
அது அப்போ மூணாவது மலையிலேருந்து போய் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணுது.
ம்.
அப்புறம் அடுத்த வருஷம் எட்டு பத்து பத்து சாமிங்க அப்படியே மேக்ஸிமம் ட்ரிப்ளிகேன்லேயே நான் பிறந்து வளர்ந்ததுலாம் அங்கே தான்.
அப்படி ம். ம். ம்.
அதனால் என்ன எங்கள் பேர் அவங்க நானாக வைக்கல, அவங்களே வச்சுட்டாங்க.
ஆமா, உங்களுக்கு திருவல்லிக்கேணி குருசாமின்னு தானே பேரு உங்களுக்கு.
திருவல்லிக்கேணி சொல்லுவாங்க, அதில் ஏன்ப்பா நமக்கு குருசாமிலாம் பேர் ஐயப்பன் தான்.
ம். ம்.
நான் உண்மையை இன்றைக்கி என் ப இதில் போடுவேன், சாமி எனக்கு வந்து நம்ம எல்லோரும் இருக்கு தப்பு கிடையாது, நான் வந்து சாமிக்கு நம்ம சேவை செய்கிறோம், நமக்கு அவர் குருசாமி அப்படின்னு சொல்லுவேன்.
<laughs> ஆ. சேவை செய்றோம் அவ்வளோதான். அவ்வளோதான்.
இன்றைக்கி அதே தான் ஐயப்பன் குருவின் குருவின் குரு அவர் தான் அப்படின்னு ஃபாலோ பண்ணுறோம்.
குருவுக்கும் குரு ஐயப்பன் தான். அவ்வளோதான். ஆ.
அதே அதே நேரத்தில் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், எங்கள் அப்பா அம்மா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு மலைக்கு போகிறது.
ம். ஆ.
அவங்க வந்து அப்போது கற்றுக் கொடுத்தது தான். அன்னில முதல் மலையிலேருந்து கன்னிசாமியிலேருந்து அப்பா அம்மா நமஸ்காரம்.
ம்.
அந்த அப்போ முதல் நீங்கள் கேள்விப்பட்டிருங்க சிந்தாரிப்பேட்டில் அவருக்கு தான் முதல் ரெண்டு வருஷம் கோபாலகிருஷ்ண சுவாமிகள்.
ஆ.
ஆமாம், அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
கோபாலகிருஷ்ண சுவாமி. ஆமா. அவர் நல்ல பழக்கம் எனக்கு.
ஆமாம், அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு மாலை போட்டது, ஃபஸ்ட்டு கன்னிசாமி ரெண்டு வருஷமும்.
ம். ஓ!
அப்போ அவர் சொல்லி கொடுத்தது, நாளைக்கு இருமுடி மாலை இது பண்ணுறதுக்கு வர போகிறது, மாலை அணிவிச்சதுக்கு போக போகிறேன், அம்மா அப்பாவை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவங்க முழு ஆசீர்வாதத்தோடு வரணும், அந்த சந்தோஷம் தான் நமக்கு நிச்சயம் வேணும் அப்படின்னாரு.
ம். வரணும். ஆமா.
அது கடவுள் அருளால் கண்டினியூவாக இருபத்தேழு வருஷம் எங்கள் அப்பா அம்மாவுடைய ஆசை காலைல நமஸ்காரம் பண்ணிவிட்டு மலைக்கு நான் போயிருக்கேன்.
ஆமா. ம். ம். ஓ!
எனக்கு அது உண்மையிலேயே ஐயப்பன் கொடுத்த சந்தோஷமான விஷயமா நினைக்கிறேன்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் அந்த டைமில் லைவ் உயிரோடு இருந்து, அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு பத்து வருஷம் ஒருத்தர் இறந்தாங்க.
ம். ம்.
அதில் வந்து எனக்கு மெயின் மெயினாக எங்கள் அப்பா கைடு எங்கள் குரூப்புக்கு எவ்வளோ எழுதுவார், புக் பண்ண டிக்கெட்டுக்கு அந்த மாதிரிலாம் போய்விடுவார்.
ம். ஓ! ஓ!
சுப்ர சுப்பிரமணியனா எல்லாருக்கும் ட்ரிப்ளிகேனில் பழக்கம்.
ஓ!
காமராஜ் கிட்ட ஆமாம், டிக்கெட் புக்கிங்கே எங்களை அனுப்ப மாட்டார், ரிட்டர்ன் கிட்ட அவரே பண்ணிவிடுவார்.
பாதி வேலை அவர் பார்த்துருவார். ஆ. ஆ. அவரே பண்ணிடுவார். ம். ம்.
ஆமாம், அவர் நோட் புக்கை இருமுடி எத்தனையாச்சு எத்தனையாச்சு எல்லாம் எழுதுவார். இங்கெங்கே இது அந்த அளவுக்கு அவர் ஞாபகப்படுத்திக்க வேண்டியதாக இருக்குது அப்பாவை.
ஓ! ம். அ அதாவது அந்த சபரிமலை பயணங்கிறது, அது ஒரு ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல.
ஆமாம் ஆமாம்
நம்முடைய வாழ்க்கைய நடத்துறதுக்கு அந்த சபரிமலை பயணம்ங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாவும், எப்படிப்பட்ட இடர்கள் வந்தாலும் அத எதிர்த்து நிற்கிற ஒரு கெப்பாசிட்டியும் நமக்கு குடுக்குதுன்னா, அது மிகையாகாது.
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னீங்க. உண்மை உண்மை உண்மை. ஆ கண்டிப்பாக இப்போ கரெக்ட் கரெக்டாக சொன்னீங்க. நான் அதில் ஆசைப்பட்டது அந்த டைமில், ஐயப்பா எல்லாரும் சொல்லுவாங்க, பதினெட்டு வருஷம் நான் கண்டினியூவாக மழை தடங்கள் இல்லாமல் நான் வரணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். ம். ம்.
நான் என் மனசில் இயற்கையாக தோணுனது அப்படியே வந்துட்டு இருந்து பன்னெண்டாவது மலை போயிட்டேன்.
ஆமா. ம்.
பதிமூணாவது மலை போகிறதுக்கு நெக்ஸ்ட் இயர் தான். அந்த டைமில் எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு.
ஓ!
சுந்தராம்பாள் அவங்க பேர்.
ம்.
ஐசியூவில் வச்சுருந்தாங்க கல்யாணி ஹாஸ்பிட்டலில்.
ஓ!
எல்லா ரிலேஷன்ஸ்லாம் ட்ரிபிள் எல்லாம் ஒரு நூறு ஐம்பது பேர் வந்து பார்த்துக்கினே இருக்காங்க.
ம்.
எங்கள் எல்லாம் சொல்கிறோம் நாளைக்கோ நாளைக்கு அந்த மாதிரி பேச ஏதோ ஆமாம், ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க.
லாஸ்ட் ஸ்டேஜ் மாரி போயிட்டாங்க. ம்.
என்னென்ன நினச்சிக்க அந்த நிமிஷம் கூட எனக்கு கண் கலங்கலை.
ம்.
ஐயப்பன் காப்பாற்று வர்றா.
ஆ.
நான் பன்னெண்டு மலை இட்டும் போயிட்டாரு.
ம்.
பதினெட்டு மலை அவர்கிட்ட நான் வேண்டியிருக்கேன், அதை நிறைவேற்றி கொடுப்பாரு நம்பிக்கையில் இருந்தேன்.
ம். ஆ.
அதை வீட்டு ஒரு நான் ஒரு வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அது.
அதை நினச்சாக்கா ஞாபகம் வருது ஐயப்பனுடைய மகிமைக்கு சொல்ல வரேன் இதெல்லாம்.
மகிமை. ஆமா. உண்ம, உண்ம, உண்ம.
ஆமாம், அது வாழ்க்கை.
அதே மாரி உங்களுக்கு பயணங்கள்ல நெறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பயணங்கள்ல ஏற்பட்ட அனுபவங்கள சொல்லுங்க.
எங்கள் குரூப் உருவாக சபரிமலை ஐயப்ப குழு உருவானதை சுயம்பா உருவாயிடுச்சுன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அதான் சொல்கிறேனுங்களே, மூணாமலை அப்படியே ஃப்ரெண்ட்ஸு அப்படியே பத்து பேர் இருபது பேர் இப்பவும் வர்றது ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க மாமா பிரதரு சிஸ்டர் அப்படியே தான் போயிட்டுருக்கோம்.
ஆமாமா. ஆமா. அப்படியே ஒரு
ஆமாம், அதில் எங்கள் அப்பா ஒரு ஃபஸ்ட்டு மலையிலே ஒரு அனுபவம் கிடச்சிது பூஜையில்.
ஆ. ஆ.
பூஜைக்கு எல்லாம் பண்ணணும்னு நம்ம கனகசப குருசாமி சொன்னார்.
ம்.
இப்போ கன்னிசாமிங்க பூஜை சந்தோஷ் சாமி போடலாம்.
ம்.
அப்போ நாங்கள் அப்போ அவங்க குரூப்பில் போகிறோம், நாங்கள் நாலு பேராக போகிறோம்.
ம்.
அவருக்கு பத்து பேர் போகிறாங்க. அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு மலைன்றீங்களா, மூணாவது மலையிலே தான் நான் தனியாக போகிறேன்.
ம். ஆமா. தனியா கூப்பிட ஆரம்பிச்சுருவீங்க. ம்.
அப்போ நாலு பேர் சேர்ந்து போகிறோம். எவ்வளோ ஆகும் ஜென்ரலாக எஸ்டிமேட் தெரியணும் இல்லையா?
ம். ம்.
இல்லை ஒரு ஐநூறுரூவா ஆச்சா போகிறோம், ஒரு பண்ணிடலாம் அப்படின்னாரு.
ம். ம்.
சரி, எங்கள் அப்பா என்ன சொன்னார், அவங்க மூணு பேர் நாங்கள் டூ ஹண்ட்ரட் அந்த காலத்தில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் தரோம் மூணு பேர்.
அந்த காலத்துல. ஆ. ம். ம்.
அப்போ எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, நம்ம எவ்வளோ அவங்க கொடுக்குறத வாங்கிக்கலாம், நம்ம பூஜை அந்த ட்ரிப்ளிகேனில் சேரிட்டி ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது, அங்கே நம்ம அந்த கோபாலகிருஷ்ண குருசாமி வச்சு க பூஜை போட்டுடலாம், நமக்கு ஜனங்க நிறைய இருப்பாங்க, அதனால் அவங்களால எவ்வளோ வரட்டும், நம்ம அது மேலே என்ன செலவாகுதோ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்னு பண்ண ஆரம்பித்தார்.
ம். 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 நம்ம பார்த்துக்கலாம். ம். ம்.
அதில் இது இது மேட்ரு ஓவரு.
ம்.
டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும் அந்த பூஜை டேட்டு.
ம்.
அப்போ என்ன ஒரு அனுபவம் கிடைக்குதுன்னா, நாங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
அவருக்கு கோபாலகிருஷ்ண சாமிக்கு அந்த ஃபுல் பிஸியாச்சே, டெய்லி பூஜை, அவர் ஒரு டேட் கொடுக்குறாரு.
ஆமாம், அவர் பயங்கர பிஸியாக இருப்பார். ம்.
இதில் நாலு பேர் கூட்டு பூஜைன்றது என்ன ஆயிடுச்சுன்னா, வீட்டு இயற்கை இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் எந்த டேட் வேணுன்றாங்க, அந்த வீட்டில் எந்த டேட்டை, இதெல்லாம் முடித்து அந்த ஐயப்பனுக்கு பூஜை அந்த வருஷம் பொறுத்தக்கிட்டு அனுபவம், பயங்கர அனுபவம்.
ம். ஆமாம். ஆ. <laughs> ஆ. ஆ.
எப்படியோ ஒரு டேட்டை க பிடிச்சி அவருக்கு எங்களுக்கு சூட் ஆகி பூஜை நல்லபடியாக நடத்திட்டோம்.
ம். நான் ம்.
அப்போ அதில் அந்த அனுபவத்திலேருந்து என்ன பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் பூஜையெல்லாம் எங்கள் அப்பா சொன்னார், எல்லாரையும் பூஜை இப்போ எல்லாம் சொல்லுவாங்க பூஜை போடணும்.
ம்.
அப்பா அப்பா சொல்கிறது அவருடைய பாதி நாள் அவர் கற்றுக் கொடுத்தது தான் ஐயப்பன் சொல்கிறேன்.
ம்.
அப்போது எல்லார் வீட்லேயும் பூஜை போடணும் சொல்லுவாங்க ஐயப்ப சாமிங்க.
ம்.
நம்ம எல்லாரையும் எல்லாரும் நிலைமையும் யோசிக்கணும்.
ஆமாம்.
அடுத்த வருஷத்து கதைக்கு சொல்கிறேன்.
ஆ.
அப்போ என்ன ஆரம்பித்தார் அவர், சரி நம்ம வந்து கூட்டு பூஜை மாதிரி பண்ணலாம், பஜன், கூட்டு பஜன்.
ம். ஆ, கூட்டு பஜன்.
ஆமாம், அது வந்து நம்ம வந்து எங்கள் கேஜே ராவணி அவர் குருசாமி, இப்போ அவரும் முப்பது மலை வந்தார். இப்போ நாலு வருஷமாக பாவம் உடம்பு மெமரி பவர் லாஸ் ஆகி பார்க்ஸில் வீட்டில் இருக்கார்.
ம். ஓ!
அவர் நல்லா இன்னொன்று வேண்டிக்கிறோம் சாமி, சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் சரியாயிடும். ம்.
அப்போ அவருக்கு டெய்லர் கடை தான், நாங்கள் எல்லாம் கூடுறதே அங்கே தான்.
ம். ம்.
அப்போ வந்து அவர் கடையில் பூஜை வச்சிடலாம்.
ம்.
அப்போ என்னென்னா அவங்க வீட்டில் என்ன கிடைக்குதோ அப்போ வந்து நான் ஒரு சக்கரை பொங்கல் ஒருத்தர் அந்த மாதிரி ஆமாம், ஒரு அந்த பீரியடில் ஒரு நாள் வச்சுருவோம்.
ம். ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒரு ஒரு மாதிரி பண்ணி. ம்.
அது நிறைய அப்போ போனால் ஒரு நான் முப்பது முப்பது நாற்பது பேர் வச்சுக்கலாம். அப்போ கூட அவங்க வீட்டில் யார் விருப்பப்படுறாங்களோ, ஒருத்தர் வந்து இலை வாங்கி தருவாங்க, ஒருத்தர் த தண்ணி டம்ளர் வாங்கி தருவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கூட்டு பஜனை அப்போ ஸ்டார்ட் பண்ணுது.
ம்.
அது வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது.
ஓ!
இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாக என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் கேட்டாங்க, இவ்வளோ பண்ணிட்டீங்க சாமி, ஒரு லட்சார்ச்சனை பண்ணிடலாமேன்னு வாங்க.
ம்.
ஐயோ அது பெரிய விஷயம்பா, நம்மளுக்கு எப்படி முடியும்?
ஆ. <laughs> அது சொல்ல வைக்கிறதும் அவன் தான், செய்ய வைக்கிறதும் அவன் தான்.
ஆமாம் பண்ணு சாமி. ரெண்டு மூணு வருஷம் சொன்னாங்க. நான் நான் யோசித்தேன், எப்படி இது பெருசாக இருக்குது சாமி ஐயப்பான்ட்டு.
ம். ம்.
சரி என்னமோ சொல்கிற பார்க்கலான்ட்டு. அப்போ தான் அந்த அவங்க கடையிலேயே பூஜை பண்ணி திடீர்னு ஒரு நாள் மழை வந்துடுச்சு. மழை வருது, கா அன்றைக்கி ஈவினிங் பூஜை பண்ண போகிறோம்.
ம். ஓ! மழை.
மழை வருது, மழை காலையிலேருந்து ஈவினிங் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நாங்கள் எல்லாம் அப்படி சேர்த்தா கூட ஒரு ஐம்பது அறுபது பேர் பஜனை வச்சு ஒரு டூ ஹவர்ஸு அந்த மாதிரி.
ஆ. ம்.
அந்த நேரத்துக்கு டக்குன்னு அதுவும் சுயம்பாக தான் இருந்தது. சந்தோஷ் மகால் கல்யாணம் மண்டபம் ட்ரிப்ளிகேனில்.
ஆ. ஆ.
அவர் உடனே பக்கத்து நாலாவது பில்டிங் அவர்கிட்ட ஓடினேன், சார் சார் இந்த மாதிரி பூஜை வச்சுட்டோம் பஜனை இது மாதிரி வேணாம் நம்ம இதில் பண்ணிக்கப்பா.
ஆ. ஆ. பண்ணிக்கோங்க. ஆ.
ஆமாம், அன்றைக்கி அது உள்ளே நுழைஞ்சது தான், இருபது வருஷம் ஆச்சு.
ஆ. அப்பா! அதான்.
இன்றைக்கி அவர் அதேலேயே நடத்திட்டு வரோம் அந்த பஜன்ஸு.
அதுதான் சுவாமி. தனக்கான இடத்தையும் தனக்கான பூஜையையும் தனக்காக ஐயப்பன் தான் தேர்ந்தெடுக்கிறானே ஒழிய, நம்ம சும்மா நினைக்கலாம் நம்மளை ஒரு கருவியாக வச்சு ஐயப்பன் பண்ணிப்பானே ஒழிய, அவன் வேண்டாம்னு நினச்சிட்டான்னா நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் பூஜை போட முடியாது.
ம் ஆமாம் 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 அவர் தான் கண்டிப்பாக முடியாது முடியாது. ஆமாம்
அவன் அவன் வேணும்னு நினச்சிட்டான்னா உங்கள் கையில் வெறும் ஆயிரம் ரூபா இருந்தால் கூட பத்து லட்ச ரூபா பூஜை நடக்கும்.
ஆமாம் ஆ ஆமாம் க நடத்திப்பார். ஆமாம் கண்டிப்பாக.
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அதனால் ரொம்ப அருமையான ஒரு
ஆமாம். அதுவும் சுயம்பா வந்ததுக்கு ஞாபகம் அந்த தானாக அதனால ஓடி போய் அந்த சத்தத்தில் கேட்க போனோம்.
அதுதான். ம்.
அடுத்த வருஷம் அப்போ வருஷம் வருஷம் இங்கேயே நடத்திங்கப்பா அவர் வாயில் வந்தது.
ஆ, இங்கே அவங்களாவே சொல்லிடுவாங்க.
ஆமாம், அப்போ தான் முடிவு பண்ணோம், சரி லட்ச அர்ச்சனை அது ரெண்டு நாள்லாம் நமக்கு ப பயனா நான் அந்த இது இது இப்போ நம்மளால் முடியுமா?
ம். ம். ம்.
அப்புறம் தான் ஈவினிங் டைமில் திருவிளக்கு ஐயப்ப லட்சாட்சின்னு ஒரு பேர் வச்சோம்.
ம். ஓ!
ல திருவிளக்கு பூஜை மாதிரியே இருக்கும் அந்த மண்டபத்திலேயே.
ஆ விளக்கு ஆ ரெண்டுமா இருக்கும்.
ஆமாம், லட்ச ஆமாம் ஆமாம் அது மாதிரி ஐடியா பண்ணி அது ஒரு இப்போ பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு அது ஆரம்பிச்சு.
விளக்கு பூஜையாகவும் இருக்கும், லட்சார்ச்சனை மாரி. ஆ. ஓ! ம்.
அது டிசம்பர் தே தேர்ட் வீக்கில் வைப்போம், சனிக்கிழமையாக பார்த்து.
ஓ! ம்.
இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கேன் லாஸ்ட் இயர் வரைக்கும். இந்த வருஷம் கூட டிசம்பர் இருபதாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் டேட்டு.
ஓ!
அது எப்படின்னா எங்கள் இதுக்காக நம்ம குழுவில் இருக்காங்க சாமிங்கெல்லாம் வராங்க இல்லையா, அவங்களுடைய கூட்டு முயற்சியில் என்னன்னா நினச்சிக்கிங்க, அந்த இடத்துல அடுப்பு பற்ற வைக்கல, ஒரு வேளை தான் ஈவினிங் தான்.
ம். ம். ஆ. ஆ.
எல்லோரும் அன்றைக்கி எப்படி கூட்டு பஜனைக்கு பொருள் சா சாப்பிட்ற அவங்களால முடிஞ்சது எடுத்துன்னு வரோம்.
எ எடுத்துட்டு வராங்களோ?
ஹோட்டல்லையும் இரநூறு இட்லி வாங்குவாங்க இன்றைக்கும்.
ம்.
ஒருத்தர் இந்த ஒவ்வொரு ஐட்டமும் இப்போ கொஞ்சம் மட்டும் பாயசம் மட்டும் நம்ம நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சம் செஞ்சுடுவோம்.
ஆம். ஆமா. அதுதான் நமக்கு செஞ்சுக்கணும்.
ஆமாம், அது மற்றபடி பானகம் பஞ்சாமிர்தம் ஆமாம் ஆமாம் நம்ம செஞ்சு ஆகணும்.
ம். சாதாரணமா கேட்டரிங்லேயே நம்ம சொன்னா கூட, நெவேத்தியத்துக்கானத நம்ம வீட்லயே பண்ணிக்கிறது தான் நல்லது.
அதான் கரெக்டாக சொன்னீங்க.
பூஜையில. ஆ.
அதான் அது அது மாதிரி இன்றைக்கி அந்த இடத்துல ஸ்டவ் ஆன் பண்ணாமல் நானூறு பேர் ஆவரேஜாக வராங்க.
அப்பா! ஆ.
அதில் நூற்றி ஐம்பது பேர் கண்டிப்பாக லேடிஸ் உட்காராங்க. நூற்றி ஐம்பது இலை நாங்கள் போட்டுருவோம்.
ம்.
இலையை போட்டு அவங்கள என்ன சொல்லுவோம், முதல் ரெண்டு வருஷம் புது விளக்கு வாங்கி கொடுத்தோம்.
ம். ஆ.
எங்ககிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு முந்நூறுரூவா அதுக்கு ஒதுக்கி வச்சுருக்கோம்.
ம். ம்.
கிஃப்ட் ஐட்டம் இருமுடி அன்றைக்கி அங்கே கொடுத்துருவோம், அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ம். ஆ.
அப்போ அந்த சின்ன விளக்கு, சாஸ்தா விளக்கு, ஒரு அடி விளக்கு, ரெண்டு அதெல்லாம் விளக்கு போடுறோம் சாமி வேறு எதுனா.
ஆ.
சரி, நெக்ஸ்ட் டைம்லேருந்து வெளியே ஆளுங்களும் உட்காரலாம்.
ம்.
ஊருக்கு பூஜையில் கலந்து மலைக்கு வரவங்க தான் இல்லை, மற்றவங்களும் வந்து உட்கா யார் ஒன்றா விருப்பப்பட்டீங்கன்னா அந்த டேட்டு நாங்கள் சொல்லிடுறாங்க இல்லையா, அவங்க வந்து நேராக விளக்கு மட்டும் எடுத்துன்னு வந்துட்டா போகிறோம்.
ம். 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 ஓ! மீதி எல்லாம் அங்க
மற்ற எல்லாமே நம்ம அது கூட அந்த கூட நாங்கள் இப்போ யாத்திரைக்கு செலவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்தே எடுத்துப்போம் கேஷ்லாம்.
ஆமா. ஓஹோ!
அந்த அதுக்கு வேண்டிய செலவெல்லாம் இலையிலேருந்து மூணு டப்பா, ஒரு விபூதி குங்குமத்துக்கு, ஒரு பிரசாதம், ஒரு கப்பு, ஒரு பூ, மஞ்சள் பூ எல்லாமே.
ம். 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 ம்.
ஈவன் விளக்கேற்றுற ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, கடைசியில் தீபம் அவங்கவுங்க கிட்டே ஒரு ஸ்பூனு, ஒரு கற்பூரம், ஒரு வத்தி பொட்டி, கை எல்லாமே.
ஆமா. ஆமாமாம். ஆமா. ஆ. ம். எல்லாம்.
ஈவன் கிளம்பும் போது அவங்க கேலி பேக்கில் போய் எடுத்து போட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கேலி பேக், துடைக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பர், என்ன தேவையோ அவங்க உட்காந்து கடைசியாக படம் முன்னாடி வச்சு பூஜை லட்சம் இது பண்ணுறோம் இல்லைங்களா, சா பூ ஐ மீன் என்ன சொ சகஸ்ராமலாம் அது வந்து எப்படின்னா அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடும்.
ஓ! ஆ. எல்லாம். ஆ. ம். ஆ. ம்.
சாயங்காலம் அஞ்சரை மணிக்கெலாம் எல்லோரும் வந்துடணும்.
ம்.
ஒவ்வொரு இயரும் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக தீபம் இது ஆன் பண்ணுறது.
ஆரம்பிக்கும். ம்.
ஒன்றரை மணி நேரம் சகஸ்ரநாமம் ஃபஸ்ட்டு விநாயகர் அஷ்டோத்திரம், முருகன் அஷ்டோத்திரம், அப்போ அம்பாள் ச அஷ்டோத்திரம், ஐயப்பனுக்கு வந்து சகஸ்ரநாமம், ஐயப்பனுக்கு வந்து விபூதி கொடுத்துட்றது.
ம். விநாயகர் நட்சத்திரம், முருகன் நட்சத்திரம் உண்டா? அம்பாள் நட்சத்திரம். ஐயப்பனும் சகஸ்ரநாமம். ம். ம்.
முதல் விநாயகருக்கு அருகம்புல் பூவு.
ஐயப்பன் சகஸ்ரநாமம் முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒ ஒரு மணி நேரம் போயிடும்.
ஆமாம், ஒரு நாற்பது ஒரு மூணு நேரம் ஆகிடுது.
இது அஷ்டோத்திரம் வரைக்கும்.
ஆமாம், எல்லோரும் கியூ லைனாக உக்காந்துருவாங்க.
ம்.
ஃப்ரீயாக உக்காந்துட்டு அவங்க நூற்றி ஐம்பது இலை போட்டுடுவோம்.
ம்.
நூற்றி ஐம்பது ஃபுல்லாகுது.
ஃபுல்லாயிடும்.
ஆமாம், இப்போ இந்த வருஷம் மலைக்கு வந்தவங்க ரூபா, போன வருஷம் வந்தவங்க நடுவில் இப்போ நடுவில் என்னை கேட்பாங்க, இந்த வருஷம் என்னைக்கு டேட் வச்சுருக்கீங்க அந்த மாதிரி கேட்டு வருவாங்க.
ம். ம். ம்.
அந்த டேட்டு தெரியும், லாஸ்ட் வீக் தேர்ட் வீக் கேட்பாங்கன்ட்டு.
ம். அதுதான் இங்கே வந்த குருசாமி கூட ஒருத்தர் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அப்போல்லாம் நாங்கள் மலைக்கு போகும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு பூஜையில் கலந்துக்கணும், கன்னி பூஜையில் கலந்துக்கணும்.
ஆமாம்
அதே மாதிரி ஐயப்பன் விளக்கு பூஜை எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் தேடி தேடி போய் கலந்துக்கணும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அப்படி கலந்துனா தான் அடுத்த வருஷம் பூஜைக்கு மாலை போடுறதுக்கு எங்களுக்கு குருசாமி உத்தரவு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னார்.
ஓ ஆமாம் கரெக்டு கரெக்டு, அதுதான் உண்மை.
அது அந்த வழக்கம் உங்கள் குருசா குருமா குருசாமிக்கிட்டே இருந்ததா?
இன்றைக்கி ஆமாம், என்ன அவங்க விளக்கு பூஜை என்னப்பா உக்காந்த இடத்துலையே முடிச்சிடுறது.
ஆ.
அதுலேருந்து அந்த ஒன்றரை மணி நேரம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, முடிஞ்சவொடனே ஏழரை மணிக்கு
ம். ம்.
முடிச்சுட்டு எட்டு மணிக்கு அர்ஜென்ட்டாக போகிறவங்க கீழே அன்னதானம் ரெடி பண்ணி, ஆமாம், அது சாப்பிட்றவங்க சாப்பிட்டு போகலாம்.
ம். ஆனால் ஆரம்பிச்சிருவீங்க. அது நல்ல பழக்கம் சாமி.
ஆமாம்
அதாவது வ வர்றவங்கள சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு காக்க வைக்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு பஜனை பதினோரு மணி வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடுன்னு இல்லாமல் நைவேத்தியம் முடிஞ்சிருச்சுன்னா சாப்பிட்றவங்க சாப்பிடலாம் அப்படின்னு.
ஆமாம் ம் ஆ ஆமாம் ஆமாம் கரெக்டாக சொன்னீங்க.
அது நல்ல பழக்கம். அது உண்மையிலேயே ரொம்ப.
ஆமாம் ஆமாம். அதை நான் தொடர்ந்து, அதாவது எங்களுக்கு சு சுயம்பா அந்த இடமே எங்கள் குரூப்புக்குள்ளேயே உருவாக்கிட்டோம் எல்லாத்தையும்.
ஆ.
அது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், எயிட் ஓ கிளாக் ரவிகாந்த் எங்கள் கூட மலைக்கு என் கூட இன்றைக்கி வந்துட்டு வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக அவர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தார்.
ம்.
ஒரு அதான் ஒரு நல்ல போஸ்ட்டில் தான், லெஜிஸ்டிக்கில்.
ம்.
அதுக்கு அவர் ஐயப்பன் நல்ல நேரம் வந்து ஒரு அஞ்சாவது வருஷமே அவருக்கு தனியாக கம்பெனி ஆரம்பிக்கிற வரைக்கும் ஆரம்பித்து கொடுத்துட்டாரு.
ம்.
இன்றைக்கி ஐம்பது இது ஓடுது அவர்கிட்ட கண்டெய்னர்.
ஓ, சரி சரி சரி. ஆ.
அவர் வந்து ஐயப்பனுக்கு இன்றைக்கும் மகிமையாக நான் பாடுறேன், என்றைக்கு ஒன்றா அந்த ரெண்டு மாதம் கூப்பிடுங்க, காசு கீசுல அந்த மைக் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் நீங்கள் பண்ணிவிடுங்க, மற்றபடி நான் எத்தனை மணி தான் அவர் சொந்த கார் எடுத்துகிட்டு வந்துட்டு முடிச்சுட்டு இன்றைக்கே போகிறாரு.
ம். ஆமாம். ஓ. ஓ. ஓ.
அவர் நம்ம கூட இப்போ இப்போ பத்து வருஷமாக அவர் ஒரு ரெண்டு நாளில் போயிட்டு வந்துடுறாரு. ஏன்னா டைம் பிஸ்னஸ் இதில் இவ்வளோ மாதம் மாதம் போகிறாரு.
ஓஹோ. ஆ. ஆ.
இன்றைக்கும் கார் எடுத்துகிட்டு போகிறாரு, இல்லை இதில் ஃப்ளைட் போய் இறங்கிட்டு ஒரு நாள் ஒன்றரை நாள் தான் அவர் இப்போ.
ஓஹோ. ஆமாம் ஆமாம்.
ஆனால் பார்க்காம இருக்கக்கூடாது, ஐயப்பனை மாதம் மாதம் பார்க்குறாரு இன்றைக்கும்.
ஆ. ஆமாம்.
அவர் தான் ஒரு விளக்கு பூஜை கூட ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. நான் சொ படி பூஜை சாரி சபரிமலையில் அது ஒரு யாரோ நடுவில் கேப் கிடச்சி தான், அதுக்கு அமௌண்ட்டு கேட்டு ஒரு நாலு வருஷம் பொறுத்து க முடித்தோம்.
ம். ஓ. ஆ. ஆ.
அப்போ நாங்கள்லாம் போய் முடிச்சுட்டு வந்தோம்.
ஓஹோஹோ. படி பூஜை.
அது ஒரு அனுபவம். ஆமாம், நம்ம குரூப்.
ம். படி பூஜை பார்க்குறதே பெரிய விஷயம்.
ஆமாம், அந்த மா ஆமாம் ஆமாம்.
படி பூஜை நம்மளா செய்கிறதுங்கிறது இன்னும் பெரிய விஷயம்.
அது வந்து நாங்கள் அந்த மே மேட்ரு வந்து ஒன்றரை மணி நேரம் பஜன்ஸ் வைப்போம்.
ம்.
பத்தரை மணிக்கு முடிக்க சொல்லிவிடுவோம் அவரை.
ஓ.
பதினோரு மணிக்கு திருவேற்காடு நடைப்பயணம் கண்டினியூ பேம
ஓ. ஓ. ட்ரிப்ளிகேன்லேருந்து திரு திரு
ட்ரிப்ளிகேலேருந்து பெருத்தர் விநாயகருக்கு கரு இது தேங்காய் சூரம் விட்டுட்டு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு நடக்க நாலு மணிக்கெல்லாம் எல்லாம் போயிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ. ம்.
இன்றைக்கும் போயிட்டுருக்காங்க.
ஓ.
போயிட்டு காலையில் அஞ்சு மணி தரிசனம் முடிச்சு,
அதாவது மாலை போட்டிருக்கிற எல்லா சாமிகளும் போகணும்.
கம்பல்சரி கிடையாது, அப்போ மாலை போடாதவங்களும் வந்து கலந்து, லேடிஸும் போட நான் என்ன போடுறாங்க.
கம்பல்சரி கிடையாது, வேணா போனாங்க. ஆ. போகிறான். லேடீஸ் வருவாங்க. ஓ!
நான் முதல்ல ஒரு எழுபது எண்பது பேர் போயிடும், இப்போ ஒரு இருபது பேர் ஆயிடுச்சு.
அப்பா! ஆ.
காலங்கள் மாறி டைமிங் இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமாமா. கால்
இப்போது நம்ம என் சன் ஹரிஷ் அவங்களும் அழைச்சிட்டு போயிடுறான். நான் இப்போ ஒரு நாலு வருஷமாக காலையில் பஸ்ஸு பிடிச்சி போயிடுறது, அவங்க அழைச்சிட்டு போயிடுறாங்க.
ஆ. ம். ஆ.
போயிட்டு பார்த்து தர்ஷனம் கருமாரியம்மன் எல்லாம் நிறைஞ்ச விழாச்சே.
ஆ. ஆமாமா.
வீரமணி சாமி பாடியிருக்கார் இல்லையா, அனைத்து ஒன்று சேர்ந்த கருமாரியம்மன் தாயேன்ட்டு.
ஆமாமாமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி அந்த அம்மாவை மலைக்கு போகிறது ஒரு தர்ஷன், அதுவும் நடைப்பயணமாக போய் பண்ணிட்டேன்.
ஆமா.
அது எப்படி யாருமே ஒரு ப்ராக்டிக்கல் மாதிரி ஆகும்.
ஆ. ஆமா. நமக்கு மலைக்கு மலை ஏறுறதுக்கு.
மலைக்கு வர்றது நட இங்கே இங்கே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நடக்கிறாங்களே, ஒரு சும்மா அது ஒரு ஜஸ்ட்டு ஒரு இதுவாகவும் இருக்கும், நமக்கு ஆன்மீகமாகவும் இருக்கும்.
ஆமா. ஆமா.
அது மாதிரி பண்ணிட்டு இருந்தது.
ம். எ எங்க குருசாமி வந்து அ வீட்லருந்து மடிப்பாக்கம் ஐயப்பன் கோயிலுக்கு பாத யாத்திரை வருவாங்க.
ம் ஏன் அதான் ம் ஆமாம் கண்டிப்பாக.
மாலை போட்டாக்கா ஒரு குரூப்பா எல்லாரும் வந்து அ மடிப்பாக்கம் ஐயப்பன் கோயிலுக்கு வந்து பாத யாத்திரையா வந்துட்டு, அது நமக்கு ஃபிசிக்கலி நமக்கு ஒரு அந்த இத குடுத்துக்கிறதுக்காக, பயிற்சிய குடுத்துக்கிறதுக்காக.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னீங்க. கண்டிப்பாக.
ஏன்னா அங்க போய் நடக்கணும். இப்போ பெரும்பாலும் யாரும் நடக்கிறதே இல்ல.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
எல்லாரும் எடுத்தோனே வண்டி எடுத்துன்னு போறோம். அந்த நே- அங்க போயிட்டு திணறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நல்ல பழக்கம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேற உங்க கூட மலைக்கு வந்த சாமிகளுக்கு ஏற்பட்ட நல்ல அனுபவங்கள் இருந்தா சொல்லுங்க.
நல்ல அனுபவங்கள்னா மலைக்கு எப்படி சொல்கிறேன்னா, அந்த எண்பத்தொம்போது பெரிய மழை வந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
ஏன் போகிறவங்களாம் அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, திரும்பி க போ எரிமேலியில் ஏறு வாரம் லாக் பண்ணியிருக்கோம், போகாதீங்க போகாதீங்கன்ட்டு.
ஆ. ம். ம்.
அப்போது நாங்கள் ஒரு இருபத்தி ஏழு பேர் தான் போகிறோம் அந்த வருஷம்.
ஓ! அந்த வருஷம் இருபத்தேழு பேர் தான்.
ஆமாம்.
ம்.
அப்போது ஞாபகம் வச்சுக்கு.
ஆ.
அப்போ அவருக்கு எல்லாரும் இப்படி போயிடலாம் போயிடலான்னாங்க.
ம்.
அப்போ ஒரு நாலு சாமி மட்டும் நம்ம பெரிய பாதையே போகலாம் சாமின்றாங்க. எனக்கு ஐயப்ப சோதிக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி, நான் அப்போ நான் சொன்ன தைரியமாக, சாமி பெரிய பாதை போகிறவங்க கூட நான் வரேன், மற்ற அவன் பயப்படுறவங்களும் இப்படி கூப்பிட வேணாம், அவங்க இப்படி வந்து ஜாயின் ஆகிட்டோம், நம்ம இப்படி போகலாம்.
ம். ம். ம்.
யார் ஒரு சாமி போனால் கூட அவங்க கூட நான் வரேன், அவங்கள அழைச்சிட்டு போய் மற அவங்க திருப்தி தான் முக்கியம் நமக்கு.
ஆ. ம்.
ஐயப்பன் விட்ட பாரம் கிளம்பலான்னு கிளம்பு. அதுக்காட்டி எல்லா சாமியும் என்ன பண்ணாங்க, நாங்களும் வந்துடும், நீங்கள் போயிட்டு எதுக்கு, எல்லாமே இப்படியே போகலான்னு.
ம். எல்லாருமே போயிடலான்னு.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி போய் கிளம்பி மிட் நைட் எல்லாம் உச்சி போ கரிமலை உச்சியில் எல்லாம் கிளம்பி பம்பையில் இடம் ரெகுலராக அது ஒரு நாலஞ்சு தெரிஞ்சிச்சிங்களா, அங்கே ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
முன்னாடி போகிறவங்கள ஒரு ரெண்டு சாமி மட்டும் வரல, இதுலேருந்து கரிமலை வரலை.
ம். ம்.
என்னடாக்கா நான் சொல்கிறேன், அவங்கள அழைச்சிட்டு வரேன், நீங்கள் இறங்கிடுங்க.
ம்.
நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வந்தாங்க.
ம்.
ஒரே அழுகுறாரு, முடியல உட்காரு, கீழே விழுந்து விழுந்து.
ம். ம்.
மனோகரன் சாமி அவர் இந்தியன் பேங்க்ல இருந்தார்.
ம். ஆ இஞ்சி வா அப்பா!
ஆமாம்.
ஆ.
அவர் வந்து கொஞ்சம் அதை என்ன சொல்கிறது, அந்த மாலை போட்டு கிளியராக இருப்பார்.
ம். ம்.
அந்த ம மது அடிமையானவர்.
ஓ!
அவங்க வீட்டிலேயே சொல்லி கஷ்டப்படுவாங்க. அந்த மாலை போட்டுறது அதுக்கு அஞ்சு வருஷம் வராரு.
ஆ.
சக்குன்னு இப்போ மறுநாள் காலைல ஆறு மணிக்கு நான் கரிமலை இறங்குறோம், உட்காந்து தழுவுறாரு, ஓன்னு அழுகுறாரு.
ம். ம்.
சாமி என்னால் முடியல, பயமாக இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ ஐயப்பன் சொன்னானா, இவர் இதெல்லாம் லாக் பண்ணுன்ட்டு, சாமி இப்போ சத்தியம் பண்ணு, இனிமேல் நான் அந்த மதுவுக்கு அடிமையாக மாட்டேன், ஐயோ ஆகலைன்னு கை பிடிச்சாரு.
ம். குடிக்க மாட்டேன். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அதே ஃபாலோ பண்ணார்.
ஆ. அப்பா!
இப்போ இல்லை சொல்கிறேன், அனுபவம் அது ஒன்று.
ம். ம். பெரிய விஷயம்.
ம் அதே
அதாவது நான் நிறைய பேரை சபரிமலை பயணங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆத்மாவாக மாற்றுதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
சபரிமலை பயணங்கிறது அப்படிப்பட்ட ஒரு நம்முடைய ஆன்மாவை குளிர வைக்கின்ற பயணம் ஐயப்ப பயணங்கிறது, சபரிமலை பயணங்கிறது.
அதே மாதிரி தொடர்ந்து ஆமாம் கரெக்டாக ஐயப்ப பயணம், அதுக்கு ஈடு இணை இல்லை, வாயால் சொல்ல முடியாது.
இந்த ஸ்டுடியோவுக்கு வந்து உங்களுடைய அனுபவங்களை பற்றியெல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ ம் இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் சொல்லலாமா?
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதே மாதிரி ப அந்த மலை தடங்களாக வர்றதுக்கு ரமேஷ் சாமின்ட்டு ம மலைக்கு நம்ம கூட அவரும் வந்துட்டுருக்கார்.
ம். ம்.
இப்போ தான் ரிட்டையர் ஆகிட்டார், ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம். ஆ.
அவர் வந்து ஒரு அதான் ஒரு நான் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் அப்போ இருக்கும்போது வந்த போது எங்கள் கூட தான் இன்றைக்கும் வர அன்றைக்கும் சா அந்த டைம் வந்து அவருக்கு சன்னு பிறக்க போகிறார்.
ம்.
டெலிவரி டைம் வந்து ஜனவரி அஞ்சாந்தேதி கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஜனவரி ஃபஸ்ட் வீக் தான் எப்பவும் போகிறது.
ஓ! ம்.
பெரியப்பா போயிட்டு இருக்கீங்களா சாமி, இந்த வருஷம் ஐயப்பன் என்னை சோதிக்கிறான், பெரியப்பா அதை விட மாட்டேங்கிறான் போல இருக்கு, இந்த மாதிரி அதான் பெரியப்பா மலைக்கு வர முடியும் அந்த டைமில் வருதேனாரு.
ம். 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 ஆமாம். ம்.
டேட்டு எப்போ அஞ்சு அப்போனா நம்ம டிசம்பரில் என்னை அழியாமல் ஐயப்பன் சொன்ன மாதிரி எடுத்துக்கிறேன், அஞ்சாந்தேதியே நம்ம போயிட்டு வந்துடலாம், டிசம்பர் டிசம்பர் இருபது தேதிக்கு போயிடலாம் சாமி, இதனால் என்ன நம்ம போகணும் அவ்வளோதானே, நான் அந்த வருஷம் சின்ன பாதை வரேன், அதனால் என்ன இருக்குன்ட்டு அவர் அப்படியே கல் கலங்கிட்டார்.
ஆ. போயிட்டு வந்துடா. ம். ஆ. ம்.
என்ன சாமி அப்படின்னு. சாமி ஆசைப்பட்டு அவருக்காக நம்ம செய்கிறோம்.
ஆமாம்.
அதோட அனுபவம் போயிட்டு நாங்கள் மலைக்கு போயிட்டு டிசம்பர் இருபதாந்தேதி போயிட்டு சின்ன பாதை முடிச்சுட்டு இருபத்தி நாலாந்தேதி வரோம்.
ம்.
எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தம்பி பழனிவேல்னு இறந்துட்டார், நியூஸ் வருது.
ம். ஓ! அப்பா!
அப்போ என்னை தடங்கள் இல்லாமல் ஐயா போயிட்டு போனானா இல்லையா? ஒன்று வந்து எங்கள் அம்மா அனுபவம் சொன்னேன்.
ஆம். ஆ.
ரெண்டாவது நான் வந்து இருபத்தி நாலாந்தேதி சென்னை வந்து இறங்குறேன்.
ஆ.
மறுநாள் க இறங்கும் போதே அப்போ ஃபோன்லாம் வசதி கிடையாது.
ஆமாம், ஃபோன் கிடையாது.
நான் ட்ரெயின் ஏறிட்டேன் அங்கே மதுரையில்.
ம். ம்.
காலையில் வந்து இறங்க போகிறேன். காலையில் எங்கள் அப்பா ஸ்டேஷனான ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார்.
ம்.
அப்படியே மாலை இது பண்ணிட்டு வாங்க, அப்பா டை நைட்டு எட்டு மணிக்கு இறந்துட்டாரு.
ஓ! அப்பா!
அந்த வருஷம் என்னை தடங்கள் ஆகலைன்றதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமாம் ஆமாம், புரியுது.
ஆ
அதுக்கு முன்னாடியே கூட்டின்னு போயிட்டு வந்துட்டார்.
ஆ அதுதான் மகிமையாக நினைக்கிறது.
சாமி சரணம். ரொம்ப நன்றி சாமி.
ஆமாம் ஆமாம்
உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஆன்மீக சேவையும் சபரிமலை பயணமும் தொடர்ந்து நடக்க ஐயன் ஐயப்பன் அருள் புரியட்டும்.
ஆ ஆ கண்டிப்பாக. ஆமாம், இன்னும் நிறைய இன்னும் அடுத்த இதில் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஐயப்பன் அருளால் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், உலக சேமம் இருக்கணும்னு எல்லாம் ஐயப்பனை வேண்டிக்கிறோம்.
நமஸ்காரம் சாமி சார். சாமி
எல்லாரையும் கூட இருந்து அவர் என்றைக்கும் வழி நடத்தணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா. நன்றி சாமி.